மக்களை இந்த ஆடியோ கேளுங்க.
அருணே, அருணே, இந்த டாஸ்கையாவது ஒழுங்கா பண்ணுங்க.
அதாவது Soundharya வுக்கு வந்து பயமே இல்லையா அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஏன்னா அருணை வந்து அருணே அருணே இங்கே வா, இந்த டாஸ்கையாவது ஒழுங்காக பண்ணு அப்படின்னு சொல்லி அப்படி பேசுகிறதுக்கே ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். பயமே இல்லாதவனால தான் அந்த அளவுக்கு பேச முடியும். ஏன்னா அருண் அப்படிங்கிறவன் எந்த அளவுக்கு ஒரு காட்டு மிராண்டி மாதிரி பேசுவான் இல்லையா, அவன்கிட்ட வந்து அவனை வந்து Soundharya டீல் பண்ணும் போதே தெரியுது Soundharya வுக்கு வந்து எந்த பயமே இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பாடி லாங்குவேஜ் அருணே அருணே அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்றது உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குது.
அருணே, அருணே, டாஸ்கையாவது ஒழுங்கா பண்ணு.
இந்த டாஸ்கையாவது ஒழுங்காக பண்ணு அப்படின்னு சொல்லி அவனை வச்சு செய்கிறது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு வைங்களேன். ஏன்னா நேற்றுக்கிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து மார்க் பண்ணுறாங்க ஆச்சா ஊச்சான்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் முழுக்க முழுக்க இந்த கேமை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணி ஒரு பக்கம் முத்துக்குமரன்ட்ட வந்து சண்டைக்கு போய் ஒரு பக்கம் அங்கே ரணவோட சேர்ந்துட்டு இவன் பண்ணுற ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து பதிலடி இவன் Soundharya மாதிரி தான் கொடுக்கணும். டேய் முட்டாள் பல, இந்த டாஸ்கையாவது ஒழுங்காக பண்ணுடா அப்படின்னு சொன்னது சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி காலையில் வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன், நான் ட்ரெஸ்ஸில் வந்து இல்லை, மைண்ட் செட்டில் தான் இருக்குது, நான் லேபராக வந்து எப்பயோ ஆகிட்டேன் அப்படின்னதுக்கு முதல் நாளே அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருக்கேன்டா, அறுபது நாள் கழிச்சு வந்து என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னது, இன்றைக்கி வந்து அருணை வந்து செஞ்சு விட்றது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, மாசாக இருக்கும். கேரக்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த கேரக்டராகவே மாறி அடிக்கிறது நம்ம சவுண்டு சவுண்டுக்கு தான் வந்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படி தெரியுது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.